Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இது வந்து நிலவாசலுக்கு தேவையான பொருட்கள்ங்க. வியாழக்கிழமை சாயந்தரமே போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேங்க. சாயந்தரம் குபேர காலத்தில் 5லேருந்து 9 வரையும் குபேர காலம். அந்த நேரத்தில் தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு குபேரரை மனசார வணங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பொருட்களெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேங்க. நிலவாசல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள், குங்குமம், வெத்தலைப்பாக்கு, பூவு, பால், பன்னீர், வாழை இலை, வாழைப்பழம், எலுமிச்சை, தேங்காய், பூசணிக்காய், பொரி, அவல், பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை, பெரிய கற்பூரம், சாம்பிராணி, அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, காரம், பழங்களில் வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, அதுக்கப்புறமா வந்து தீபம் ஏற்றுறதுக்காக நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய்ங்க. மெயினான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா பஞ்சலோகம், நவரத்னம், நவதானியம், காசு, அதோட மாலை, வாசக்காலுக்கு போகிறதுக்கு மாலைங்க. இது வந்து 5 கலர் துணி ரிப்பன் வாங்கிக்க சொன்னாங்க நிலவாசலில் கட்டுறதுக்காக. ப்ளவுஸ் பிட்டு வர்றவங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக ப்ளவுஸ் பிட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. இந்த ப்ளவுஸ் பிட்டும் காட்டன் ப்ளவுஸ் பிட்டு, அதுவும் 1 மீட்டர் எடுத்து வச்சுருக்குறேங்க. நாம் கொடுக்குற பொருள் வந்து அதை அவங்க வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ 80 சென்டிமீட்டர்லாம் எடுத்தோம் அப்படின்னா பத்தாதுங்க. எல்லாருக்கும் வந்து அந்த சைஸ் பத்தாது. அப்படின்றதுனால 1 மீட்டராக எடுத்தால் எல்லாருமே நாம் கொடுக்குற ப்ளவுஸை தச்சு போடுவாங்க. அவங்க தச்சு போட்டு யூஸ் பண்ணால் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்குங்க. அதனால் யாருக்காவது நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அது அவங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கிற மாதிரி பார்த்து கொடுக்கணுங்க. நான் அதை வந்து மஞ்சள் குங்குமம் கூட அதை திறந்து பார்த்துட்டு அது நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தாங்க வாங்கினேன். ஏன்னா அந்த மஞ்சள் குங்குமத்தையும் அவங்க யூஸ் பண்ணிக்கணும். குத்து விளக்கெல்லாம் கழுவி வச்சுருக்குறேங்க. அதுக்கு சந்தன குங்குமம் வைக்கணும். குபேர பூஜையெல்லாம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேங்க. முக்கியமான பொருள் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நினச்சேன். பஞ்சலோகங்க. பஞ்சலோகம் நவரத்னம். இது வந்து நவரத்னங்க. இது வந்து நாங்கள் சொல்லி வச்சு வாங்கினோம். ஆச்சாரிக்கிட்ட சொல்லி இது வாங்கினோங்க. இதில் இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் பொருள் தான். வைரத்தை தவிர்த்து மற்ற எல்லாமே ஒரிஜினல் பொருள் தாங்க. வைரத்தை வந்து இந்த மாதிரி கொடுக்க முடியாது, அதை நம்மளால் வாங்கவும் முடியாதுங்க. 2 செட்டு வாங்கியிருக்கேங்க. ஏன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வாசக்காலுக்கும் அதோட மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வாசக்காலுக்கும். இது வந்து லக்ஷ்மி பஞ்சலோகங்க. இதில் இருக்கிற பொருளும் வந்து ஒரிஜினல் பொருளுன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. இது ரெண்டும் சேர்த்து, அதாவது பஞ்சலோகம் 2 செட்டு, நவரத்னம் 2 செட்டும் சேர்த்து 1000 ரூபாய் ஆச்சுங்க. நாட்டு மருந்து கடையில் கொஞ்சம் விலை கம்மியாக தான் கிடச்சிருக்கும். அது வந்து சிந்தட்டிக் அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க.
இது ஒரிஜினலில் சிந்தட்டிக் தான், ஆனால் ரெண்டுத்துக்குமே பவர் இருக்குது. ஒரிஜினலுக்கு கொஞ்சம் அதிகமாக பவர் இருக்கும், சிந்தட்டிக்கு கொஞ்சம் கம்மியாக பவர் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கல்யாணம் எப்படி 1000 காலத்து பயிரோ அதே போல தாங்க வீடு அப்படின்றது வாழையடி வாழையாக நாம், நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைகள், அவங்க பிள்ளைகள் அப்படின்னு வாழையடி வாழையாக வாழற வீடு அப்படின்றதுனால கொஞ்சம் நல்ல பொருட்களை, ஒரிஜினல் பொருட்களே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அதை சொல்லி வாங்கி வச்சேங்க. கஸ்தூரி மஞ்சளில் பன்னீர் போட்டு நல்லா குழச்சி சின்ன உருண்டையாக பிடிச்சி கையில் வச்சுக்க சொன்னாருங்க. இன்ஜினியர் வந்து அந்த பஞ்சலோகம் நவரத்னம் ஒரு செட்டு பஞ்சலோகம் நவரத்னத்தை வந்து அந்த மஞ்சளுக்குள்ளே வந்து உள்ளே வச்சு நல்லா அழுத்தி விட சொன்னாருங்க. அதை வந்து பூஜை பண்ணுறதுக்காக வாழை இலையில் ஒரு கார்னரில் வச்சுட்டேங்க. அதே மாதிரி இன்னொரு செட்டம், அதாவது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வைக்கிறதுக்கும் இன்னொரு செட்டம் அதே மாதிரி மஞ்சளில் அந்த பஞ்சலோகம் நவரத்னம் அதை வந்து அதில் பதிச்சு பூஜை பண்ணுறதுக்காக ஒரு கார்னரில் வச்சுட்டேங்க. இப்போ ஒரு வாழை இலை வச்சு அதில் அவல், பொரி, கடலை, ஸ்வீட்டு, பழங்கள் நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்து வச்சோமோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ அந்த சைடு வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்குறாங்க. வாசக்கால் கழுவுறதை வந்து வீடியோ எடுக்கலைங்க. நான் வந்து வேலையாக இருந்துட்டு அப்படின்றதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் என் தங்கச்சி பையன்கிட்ட சொல்லி தான் வீடியோ எடுத்தேன். அவன் குட்டி பையங்க, அவன் சரியாக வீடியோ எடுக்கலை. இருந்தாலும் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லிடுறேங்க. முதல்ல வந்து வாசக்காலை வந்து நல்லா சுத்தமான தண்ணியில் ஃபஸ்ட்டு கழுவிட்டு, அதுக்கப்புறம் பாலில் கழுவிட்டு மேலேருந்து ஊற்றிட்டு வரணுங்க. கீழேருந்து மேலே போகக்கூடாது, மேலேருந்து வரணும் அப்படின்னு சொன்னாங்க. மேலேருந்து பால் ஊற்றி கழுவிட்டு, அதுக்கப்புறமா வந்து பன்னீர் ஊற்றி கழுவிட்டு, அதுக்கப்புறமா மஞ்சள் மேலேருந்து அப்படியே கீழே பூசிகிட்டே வரணுங்க. அதுக்கப்புறம் குங்குமம் வைக்கணும். இப்படி தாங்க ரெண்டு வாசக்காலுக்கும் நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். செஞ்சு அதை வந்து ரெண்டு பக்கமாக நிறுத்தி வச்சுருக்குறாங்க. ரெண்டு வாசக்காலையும் இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று, கீழவே எல்லா பூஜையும் பண்ணிவிட்டு ஒரு வாசக்காலை வந்து இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருவோம். ரெண்டாவது வாசக்கால் வந்து மேலே எடுத்துமே வச்சுருவாங்க. வீடு கட்டுறது அப்படின்னா சும்மா கிடையாதுங்க. வாஸ்து, பூஜை, ஓமம் அப்படின்னு பலவித சடங்குகளுக்கும் சாஸ்திரங்களுக்கும் வந்து பஞ்சம் இருக்காது. இந்த பூஜைகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பூஜை அப்படின்னா அது வந்து இந்த வாசக்கால் பூஜை தாங்க. கீழே வாசக்கால் கீழே காசு போடுறது, நவதானியம் போடுறது, பஞ்சலோகம் போடுறது, நவரத்னம் போடுறது, அதோடு நம்மக்கிட்ட சின்ன தங்கம் ஏதாவது இருந்தால் அதை போட்டு இந்த வாசக்காலை கட்டும்போது செல்வம் கொழிக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நவ அப்படின்னா 9 அப்படின்னு பொருளுங்க. சின்ன தானியங்கள் இந்து சமய நம்பிக்கை இருக்கிறவங்க புதுசாக வீடு கட்டுதல், திருமணம் மற்றும் சுப நிகழ்வுகளுக்காக வீடுகளுக்கு முன்னாடி பந்தல் அமைத்தல் போன்ற நிகழ்வுகளுக்கான சில வழிபாடுகளின் போது நவதானியத்தை வந்து வழிபாட்டு பொருளாக வச்சு வழிபடுறது வழக்கங்க. அந்த நவதானியம் இல்லாமல் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்காதுங்க. நவதானியங்கள் அப்படின்னா நெல், துவரை, உளுந்து, பச்சை பயிறு, மொச்சை, எள்ளு, கோதுமை, கொள்ளு, கொண்ட கடலைங்க.
நவகிரகங்கள் அப்படின்னா சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு அரிசி, செவ்வாய்க்கு துவரை, புதனுக்கு பச்சைப்பயிர், குருவுக்கு கொண்டக்கடலை, சுக்கிரனுக்கு மொச்சை, சனிக்கு எள், ராகுக்கு உளுந்து, கேதுக்கு கொள்ளுங்க. நவதானியங்களை ஒன்றாக சேர்த்து நவகிரகங்களுக்கு வைத்து வழிபட 9 கிரகங்களின் தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வாசக்கால் பூஜைக்கு எந்த தோஷம், 9 கிரகங்களோட தோஷம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தாங்க நவதானியத்தை நம்ம வந்து முக்கிய வழிபாட்டு பொருளாக வச்சு வழிபடுறோம். நிலவாசல் அப்படின்றது நம்ம வீட்டோட பிரதான வாசல். அதாவது இந்த வீட்டோட இதயம் எதுன்னா அது வாசக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு எப்படி இதயம் முக்கியமான ஒரு பொருளோ அது போல தாங்க நம்ம வீட்டுக்கு நம்ம எத்தனை கோடி செலவு செஞ்சு வீட்டை கட்டினாலும் அந்த நிலவாசல் தாங்க அந்த வீட்டோட பிரதான வாசலாகவும் அந்த வீட்டோட இதயமாகவும் பார்க்கப்படுதுங்க. நம்ம எப்படி நம்ம இதயத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அதே போல் தாங்க நிலவாசலையும் சுத்தமாக பாதுகாப்பாக நம்ம வச்சுருக்கணுங்க. ஏன்னா நிலவாசலில் தான் வந்து தெய்வங்கள் குடியிருப்பதாக ஐதீகம் இருக்குங்க. குறிப்பாக குலதெய்வம் ஒருவருடைய வீட்டில் தலைவாசலில் தான் வாசம் செய்வதாக சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து தேங்காய்லாம் உடச்சி வச்சாச்சுங்க. சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். முதல்ல நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு வெத்தலையில் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு மேலே அருகம்புல் வச்சுட்டு ஒரு குங்குமம் வச்சுட்டு முதல்ல பிள்ளையார் பூஜை தாங்க பண்ணணும். ஏன்னா பிள்ளையாரை வழிபட்டு முழு முதற் கடவுள் யாருன்னா அவர் விநாயகர் தான். எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் எந்த வழிபாடு செஞ்சாலும் முதல்ல விநாயகரை வழிபாடு செய்யணும். அவரை வழிபட்டு இந்த பூஜையில் எந்த வித தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்க. இப்போ வந்து பூஜைக்கு வந்த வாசக்கால் பூஜைக்கு வந்த ஒவ்வொரு பெண்களும் 9 பெண்கள் வந்திருந்தாங்க. 9 சுமங்கலி பெண்கள் ஒவ்வொருத்தராக வந்து கற்பூரம் காமிச்சு நிலவாசலுக்கு வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சிக்கிறாங்க. இதை எத்தனை பேர் வந்து இந்த நிலவாசல் பூஜை செய்யலாம் அப்படின்னா ஒற்றைப்படையில் செய்யலாங்க. 3 பேர், 5 பேர், 7 பேர், 9 பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 5 இல்லைன்னா 9ங்க. 7 3ஐயும் தவிர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வாசக்கால் பூஜை நான் பார்க்குறேன். எங்கள் வீடு கட்டும் போதெல்லாம் நான் ரொம்ப சின்ன குழந்தையா இருந்திருப்பேன், எனக்கு தெரியலைங்க. ஃபஸ்ட் டைம் இந்த நிலவாசல் பூஜைக்கு தேவையான பொருட்கள் அதை எப்படி பூஜை செய்வாங்க அப்படின்றத நான் பார்க்குறேங்க. நான் எப்படி செஞ்சேனோ அதை தான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க இல்லை வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இப்போ வாசக்கால் முன்னாடி வச்சவங்களுக்கு கூட இப்போ என்ன செஞ்சோம் எப்படி செஞ்சோம் அப்படின்றத அவங்க மறந்து போயிருக்கிறாங்க. சில பொருட்கள் வந்து ஞாபகமாக வச்சுட்டு இருக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி நம்ம வீடியோவில் சொல்லும்போது அது வந்து எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்குங்க. 2 வாசக்காலுக்கும் என்னை மட்டும் வந்து ஒருத்தர் மட்டும் காமிச்சா போதும் 2 வாசக்காலுக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து 2 வாசக்காலுக்கும் கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிக்கிட்டேங்க.
மற்ற பெண்கள் எல்லாம் வந்து ஒரே ஒரு வாசக்காலுக்கு மட்டும் காமிச்சாங்க. அப்படி போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியர் சொல்லிட்டாருங்க. ஒருத்தர் காமிச்சா போதும் மேலே வைக்கிறதுக்கு அப்படின்னு. இப்போ ஒவ்வொருத்தர் ஆராதனை காட்டும்போது, கற்பூர ஆராதனை காட்டும்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு கற்பூரம் போட்டு காட்டணும். ஏற்கனவே காட்டினவங்களோட கற்பூரத்திலே காட்டக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆறா இருக்கும். அதனால் ஒருத்தரோட ஆறா இன்னொருத்தரை பாதிக்கக்கூடாது, புதுசாக பூஜை செய்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தாங்க ஒவ்வொருத்தர் கற்பூர ஆரத்தி காட்டும்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு கற்பூரம் போட்டு ஆரத்தி காட்டுவாங்க. பொதுவாக வீட்டில் பூஜை செய்யும் போதே அப்படி தான் செய்வாங்க. இப்போ நான் பூஜை செய்கிறேன் அப்படின்னா அடுத்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து பூஜை செய்யணுன்னா ஒரு கற்பூரத்தை கொஞ்சமாக ஒரு கற்பூரத்தை வச்சு அவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க. புதுசாக பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க மட்டும்தாங்க, இவங்க வந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க. முதல்ல விநாயகருக்கும் காமாட்சி அம்மனுக்கும் குத்து விளக்குக்கும் கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அப்புறம் சூரிய பகவானுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வாசக்காலுக்கு காமிச்சாங்க. இது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் அப்படின்றதுனால எனக்கு தெரியல. நான் வந்து காட்டும்போது காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்குக்கு, வாசக்காலுக்கு காமிச்சிட்டுங்க. இதுதான் கரெக்டு ப்ரொசீஜர். நீங்கள் புதுசாக பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு காமிச்சிடுங்க, காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு இருந்தால் குத்து விளக்கு காமிச்சிட்டு அப்புறம் சூரிய பகவானுக்கு காட்டுங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தெரியாத விஷயத்த ஒவ்வொருத்தர் செய்யும்போது அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நீங்கள் புதுசாக இப்போ நிலவாசல் பூஜை செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொருத்தராக கற்பூர தீபதூப ஆராதனை காமிச்சிட்டே வராங்க. என் தங்கச்சி தாங்க கற்பூரம் போட்டுகிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொருத்தர் வந்து காட்டும் போதும். இந்த தலைவாசல் வந்து பல சமயங்களில் நமக்கு பல்வேறு அறிகுறிகள் மூலம் நல்லவற்றை வந்து செஞ்சுருக்கோங்க. பல வருஷங்களாக புழங்கிய அந்த வீட்டில் திடீர்னு நிலவாசலில் கால் தடுக்குது அப்படின்னா உடனே வீட்டு பெரியவங்க கொஞ்ச நேரம் உட்காந்து தண்ணி சாப்பிட்டு போகுமாறு சொல்லுவாங்க. இது எதுக்காக தெரியுமா? நிலவாசலில் வாசம் செய்யும் தெய்வங்கள் வந்து நம்ம தடுக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தமாங்க. நமக்கு வர இருக்கும் ஆபத்துகள் முன்கூட்டியே உணர்த்தப்படுவதாக சகுன சாஸ்திரம் சொல்லுதுங்க. நம்ம வெளியே போகும்போது கொஞ்சம் நேரம் ஆனாலும் நமக்கு வர இருக்கும் ஆபத்து நீங்கிடும். அதற்காக தாங்க இந்த மாதிரி கால் தடுக்குச்சு அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காந்து தண்ணி சாப்பிட்டு போக சொல்லி சொல்லுவாங்க. இந்த பூஜையை வந்து நாங்கள் 7:30 to 9 குளிகை டைமில் தாங்க செஞ்சிட்ருக்குறோம். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னா 6 to 7 சுக்கிர ஓரை, 7:30 to 9 குளிகை டைமு, 9 to 10:30 நல்ல நேரம். இப்படி தொடர்ந்து 6 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் நம்ம நல்ல நேரமாகவே சொல்லப்பட்டிருக்குங்க. நான் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலே வந்து மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணிவிட்டு 6 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டேங்க. இந்த பூஜை வந்து ஆரம்பித்தது கரெக்டாக 7:30 மணிக்கு ஆரம்பித்தோம். 7:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே இந்த பூஜையை முடிச்சிட்டேங்க. இந்த குளிகை டைமில் வந்து நம்ம பூஜை செய்யும்போது நாம் திரும்ப திரும்ப அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். எந்த ஒரு செயலை குளிகை டைமில் நம்ம செய்கிறோமோ நல்ல விஷயங்கள் அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால தாங்க குளிகை டைமில் வந்து கெட்ட விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயங்கள் இந்த மாதிரி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வாசக்கால் பூஜை செய்கிறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தொடர்ந்து நம்ம செய்யும்போது அது நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து ரொட்டீனாக நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்த எல்லா பெண்களுமே தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ விநாயகர் மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த விநாயகரை எடுத்து வாசலுக்கு முன்னாடி வச்சுட்டு நல்லா குலதெய்வத்தையும் விநாயகர் பெருமானையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நல்லா வேண்டிக்கங்க அப்படின்னு இன்ஜினியர் சொன்னாருங்க. அங்கே வச்சுட்டு மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறம் மஞ்சளில் பஞ்சலோகமும் நவரத்னமும் பதிச்சு வச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து வாசக்காலில் ஒரு கார்னரில் வைக்க சொல்லிட்டாருங்க. இப்போ வாசக்கால் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு சைடில் அதை பாருங்கள் அந்த கார்னரில் வைக்க சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நவதானியத்தை வந்து வைக்க சொன்னாருங்க. அதுக்கு மேலே அந்த மஞ்சளுக்கு மேலே நவதானியத்தை வைக்க சொன்னாங்க. இந்த கார்னரில் வந்து காயினும் நவதானியமும் இந்த கார்னரில் வைக்க சொன்னாங்க. நவதானியம் வச்சிடுறேங்க. ஒரு மூக்குத்தி, அதாவது சின்ன தங்கம் ஏதாவது வைக்கணும்னு சொன்னாங்க அப்படின்றதுனால மூக்குத்தி ஒன்று வச்சுருந்தாங்க அதில். அதுக்கப்புறம் ஒரு கார்னரில் வந்து அந்த மஞ்சள் நவதானியம் பஞ்சலோகம் தங்கம் வச்சுட்டு அதுக்கு மேலே நவதானியம் வைக்க சொன்னாங்க. அதே மாதிரி இந்த கார்னர்லேயும் காசு, சில்லறை காசு, 1 ரூபா நாணயங்கள், அது மேலே வந்து நவதானியங்க. ரெண்டு கார்னரில் தாங்க வைக்கிறாங்க. நடுவில் வைப்பாங்க அப்படின்னு நினச்சேன். எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால தெரியல. நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு கார்னர்லேயும் வச்சுட்டு அதுக்கப்புறமா வாசக்காலை தூக்கி அது மேலே வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த வாசக்காலை என்ன பண்ணணும்னா, வந்திருக்கிற எல்லா பெண்களுமே எத்தனை பேர் வந்திருக்கிறோமோ அத்தனை பேர் வாசக்காலை வந்து கொஞ்சம் நகர்த்தி விட சொல்லுவாங்க. நம்மளால் அதை தூக்கி வைக்க முடியாது அப்படின்றதுனால கொஞ்சம் நீங்கள் நகர்த்தி விட்டுருங்க, கணக்குக்கு நீங்கள் தூக்கி வச்ச மாதிரி கணக்கு, அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எல்லாருமே போயிட்டு அந்த வாசக்காலை பிடிக்கிறோங்க. 9 பேர் வாசக்காலை கொஞ்சம் நகர்த்தி விட்டுட்டோங்க. பாலெல்லாம் மெரிக்கிறேன்னு எங்களுக்கு தப்பாக நினைக்காதீங்க. வாசல் வெளியே போகிறதுக்கு வழி இல்லைன்றதுனால அது அப்படியே நிற்கிது, வேறு வழி இல்லை. மன்னிப்பு கேட்டுட்டு தாங்க அந்த பாலை மெரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லா பெண்களுமே வந்திருக்கிறவங்க எல்லாருமே வாசக்காலை தொட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு கொஞ்சம் நகர்த்தி, அதை நகர்த்த கூட முடியலைங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் லைட்டாக நகர்த்தி வச்சுட்டோங்க. இது மேலே கட்டி வச்சுருக்கிறோம் பாருங்கள். நம்ம அந்த 5 கலர் துணி, பூக்கள், வாசனை பூக்கள் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மல்லிப்பூ, மாவிலை கொத்து, சாமந்தி பூ, தாமரை பூ இதெல்லாம் வந்து ஒன்றா ஒரு கயிறில் கட்டி மேலே கட்டிட்டேங்க. வீடியோ எடுத்த வீடியோகிராஃபர் வந்து சரியாக எடுக்கலைங்க, ஏதோ அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கிறாரு. இப்போ வந்து வாசக்காலை எடுத்து அவங்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான இன்னொரு பரிகாரம் என்னென்னா, காமாட்சி அம்மன் விளக்கு நான் எடுத்துக்கிட்டு வாசக்கால் வச்ச உடனே முதல்ல நம்ம வந்து நம்மளுடைய வலது காலை வச்சு நம்ம வீட்டுக்குள்ளே போனோங்க. வச்சுட்டாங்க பாருங்கள்.
அழகாக வச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ விளக்கு எடுத்துக்கிட்டு நான் முன்னாடி போகணும், பின்னாடி குத்து விளக்கு எடுத்துகிட்டு தங்கச்சி வந்திருக்கிற பெண்கள்லாம் என் பின்னாடியே வரணும் அப்படின்னு சொன்னாங்க. 3 தரம் வந்துட்டு வந்துட்டு போகணும்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தரம் போயிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்து திரும்ப வந்து திரும்ப 3 தரம் விளக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. 3வது தரம் வீட்டுக்குள்ளே போகும்போது விளக்கை வந்து நீங்கள் வந்து அந்த குபேர மூலையில் வச்சுருங்க, விளக்கு குத்து விளக்கு வந்து குபேர மூலையில் வச்சுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி மஞ்சள் விநாயகரும் எடுத்து போய் அங்கே வச்சுருந்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் போகிறேன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பின்னாடி தங்கச்சி வராங்க, அதுக்கு பின்னாடி பக்கத்து வீட்டு அக்கா வராங்க. குத்து விளக்கு எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி 3 தடவை போயிட்டு வர சொன்னாங்க. கொஞ்சம் ஹைட்டாக இருந்ததுனால அவங்களால ஏற முடியலைங்க. அதுக்கப்புறம் கீழே கொஞ்சம் செங்கல் 2 அடுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஏறினாங்க. இப்போ இந்த மாதிரி 3 தரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ப்ளவுஸ் பிட்டு வச்சு கொடுத்து காஃபி வீட்டிலே போட்டு எடுத்துகிட்டு போனாங்க. காஃபியில் டீ போட்டு எடுத்துகிட்டு போனாங்க. ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு அனுப்பணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்வீட்டும் மெச்சரும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதெல்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட்டு கொடுத்துட்டு பூஜையை வந்து நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. கீழே அந்த 3 தரம் செஞ்சுட்டு விளக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வைக்கும் போதும் அதே மாதிரி இந்த நிலவாசலில் ஏற்கனவே ஒரு மஞ்சள் உருண்டை பிடிச்சி வச்சு பார்த்தீங்களா, பஞ்சலோகம் நவரத்னமெல்லாம் வச்சு அதே மாதிரி கீழே எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி மேலே நான் மட்டும் தாங்க போய் செஞ்சேன், இவங்கெல்லாம் வரலை. ஒருத்தர் வந்தால் போதும் அப்படின்னு இன்ஜினியர் சொன்னதுனால நான் மட்டும் போய் மேலே வச்சுட்டு வந்தேன். மேலேயே நிலவாசல் வச்சுட்டாங்க. மேலேயும் வீடியோ எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் டீ காஃபியெல்லாம் கொடுத்துட்டு ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு பெண்களுக்கு மட்டும் மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூவு, ப்ளவுஸ் பிட்டெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அவங்கள வந்து வெறும் வயிற்றோடு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தாங்க காஃபி டீ ஏதாவது கொடுக்கலாம், டிஃபனும் கொடுக்கலாங்க. நான் வந்து காஃபி டீ வரையும் கொடுத்துட்டேங்க. காலையில் டிஃபன் செய்யறதுக்கெலாம் டைம் இல்லை. அவங்களாம் எல்லோரும் வேலைக்கு போகிறவங்க, அவசர அவசரமாக வந்து பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாயந்தரம் எடுத்த வீடியோங்க. பூவெல்லாம் பாருங்கள் காஞ்சி போச்சு. நிலவாசல் ஜன்னலெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. நல்லபடியாக வேலை முடிஞ்சு கூடிய சீக்கிரம் சொந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் வேண்டிக்கோங்க. நீங்கள் யாராவது வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, இடம் வாங்கியிருக்கிறீங்க, வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா நீங்களும் கூடிய சீக்கிரம் வீடு கட்டி குடும்பத்தோட சந்தோஷமாக சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.